Vijay கட்சி கொடியில இருப்பது வாகை மலர் கிடையாதா இப்படிங்கிற பேச்சுக்கள் தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல அதிகமா பேசப்பட்டு வருது. இந்த நாளுக்காக தான் தமிழகமே காத்து கொண்டிருந்தது அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய சென்னை தலைமை அலுவலகம் இருக்கும் panaiyur ல நடிகர் விஜய் தன்னுடைய கட்சி கொடியை இன்று அறிமுகப்படுத்தினார். தொடர்ந்து விஜய் ரசிகர்கள் மற்றும் நிர்வாகிகள் இதனை கோலாகலமாக கொண்டாடி வருகிறார்கள். இந்த நிலையில தான் இந்த கொடி பல்வேறு சர்ச்சைகளை சந்தித்து வருகிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியில இருபத்தி மூன்று நட்சத்திரங்கள் பச்சை நிறத்திலும் ஐந்து நட்சத்திரங்கள் நீல நிறத்திலும் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் இந்த கொடியில இரண்டு போர் யானைகள் இடம்பெற்றிருக்கிறது. நடுவுல ஒரு மலர் இருக்கும் வகையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது குறித்து நடிகர் விஜயே இந்த கொடிக்கு பின்னணி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தையுமே அவர் தெரிவித்திருந்தார். இது குறித்து அவர் தெரிவிக்கையில, நம்முடைய கட்சி கொடிக்கு பின்னணியாக ஒரு வரலாற்று குறிப்பு இருக்கிறது. கொடியில் இடம்பெற்றுள்ள யானை மற்றும் வாகை மலர் பற்றிய விளக்கத்தை முதல் மாநில மாநாட்டுல நான் சொல்றேன் அப்படின்னு நடிகர் விஜய் பேசியிருந்தார். இந்த நிலையில தான் இந்த கொடி பல்வேறு சர்ச்சைகளை சந்தித்து வருகிறது. கொடியில் இருக்கக்கூடிய யானையின் உருவம் பகுஜன் சமாஜ் கட்சியின் கொடியில் உள்ள யானை புகைப்படம் என அதனை நீக்குமாறு ஒரு கோரிக்கையுமே எழுந்திருக்கிறது. ஆனால் இது தொடர்பாக கூறியும் அவர்கள் நீக்காவிட்டால் சட்ட ரீதியாக சந்திப்போம் என பகுஜன் சமாஜ் கட்சியினர் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான விவாதம் தான் சமூக வலைதளங்கள்ல நடைபெற்று வருகிறது. இது மட்டும் கிடையாது, விஜய் கட்சியின் கொடியில் இருக்கக்கூடிய வாகை மலர் மீது தற்போது ஒரு சர்ச்சை எழுந்திருக்கிறது. இது விஜய் கட்சியினரிடையே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது விஜய் கொடியின் மலர் சங்க இலக்கிய வாகை கிடையாது எனவும் தமிழக வெற்றி கழக கொடியில் பொறிக்கப்பட்டுள்ள இந்த மலர், நம் திரையில் பார்த்துட்டு இருக்க இந்த மலர் சங்க இலக்கிய வாகை மலர் கிடையாது என ஒரு தகவல் வெளியாகி அது வைரலாகி வருகிறது. தமிழக வெற்றி கழக கொடியில இடம்பெற்றுள்ள மலர் தூங்கு மூஞ்சி வாகை என அழைக்கப்படும் காட்டு வகையைச் சேர்ந்தது எனவும் பிங்க் நிற மலர்களை கொண்ட இந்த மலர், இந்த வாகை பூக்களானது தென் அமெரிக்க நாடுகள்ல இருந்து இந்தியாவிற்கு வந்தது எனவும் கூறப்படுகிறது. வாகை மலரிலேயே வெற்றி வாகை என அழைக்கப்படுவது பச்சை மற்றும் வெள்ளை நிற பூக்களை கொண்டதாகவே இருக்கும் எனவும் நம்ம திரையில பார்த்துட்டு இருக்க இந்த பூ தான் தமிழ் இலக்கியங்கள்ல சொல்லப்படும் வெற்றியை குறிக்கும் வாகை மலர் தான் என தகவல் வெளியாகி இருப்பதால் விஜய் ரசிகர்களிடையே இது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது தமிழக வெற்றி கழக தரப்புல முன்னதாக சொல்லப்பட்டது பழந்தமிழர் போரில் வென்ற பிறகு சூடும் மலர் தான் வாகை அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் தற்பொழுது அவர்கள் தெரிவிக்கும் வாகை மலர் இது கிடையாது, இது வேறு மலர் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. கட்சி கொடி அறிமுகமானதிலிருந்து தொடர்ந்து சர்ச்சைகளை சந்தித்து வருகிறது தமிழக வெற்றி கழகம். அரசியல் கட்சி என்றால் பல்வேறு சிக்கல்களை சந்திக்கத்தான் வேண்டும். ஆனால் முதல் நாளிலேயே இப்படி ஒரு சிக்கலை எப்படி தமிழக வெற்றி கழகம் எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.